Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக paal kolukattai ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி paal kolukattai பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கூட 2 ஏலக்காய் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சூடாக இல்லாமல் வெகு வெகுப்பான தண்ணியாக இது கூட எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு இதுலேருந்து பால் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் பால் வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் தேங்காய் சேர்த்துட்டு இது கூட மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ரெண்டாம் பால் வந்து அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி வந்து வெகு வெகுப்பான தண்ணி சேர்த்துட்டோம்னா தேங்காய் பால் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்கும்னு. இப்போ 1.5 கப் அளவுக்கு வந்து தண்ணி ஃபஸ்ட் பால் செகண்ட் பால் ரெண்டும் சேர்த்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். இப்போ ஒரு பவுலில் கூட வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து இடியப்ப மாவு வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் அரிசி மாவு எடுத்துட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷம் பேனில் சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு சாஸ் பேனில் 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மாவுக்கு ஒரு கப் மறுபடியும் கொஞ்சம் வந்து அதிகமாக தண்ணி பிடிக்கும். நம்ம மாவை பொறுத்து கொஞ்சம் தண்ணி வந்து அதிக கம்மியாக பிடிக்கும். அதனால் 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொஞ்சமாக சூடு ஆறுனதுக்கப்புறம் கையில் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கையில் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையை வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வேகறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். அதனால சின்ன சின்ன உருண்டையை அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இந்த சிலிண்ட்ரிக்கல் ஷேப்லேயும் கூட நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே அளவில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து வேகறதுக்கு வந்து ரொம்ப வந்து லேட் ஆகும். உருண்டை வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ சிலிண்ட்ரிக்கல் ஷேப் வந்து லேட் ஆகும். அதனால் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வந்து உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சின்ன சின்ன பால்ஸாக அழகாக வந்து பிடிச்சி எடுத்தாச்சு. பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இது இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம சர்க்கரை தண்ணி வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்த தண்ணியில் பாருங்கள், கிட்டத்தட்ட மறுபடியும் ஒரு 3/4 கப் அளவுக்கு வந்து இருக்குது. 1.25 கப் வந்து இந்த மாவுக்கு வந்து தண்ணி தேவைப்பட்டிருக்கு. நீங்கள் 2 கப் அளவுக்கு தண்ணி வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சாஸ் பேனில் தண்ணி வந்து இது கூட வந்து 1.5 கப் அளவுக்கு திருகுன வெல்லம் வந்து எடுத்துக்கலாம். இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ வந்து இது பாகு பதத்து வர தேவையில்லை, லைட்டாக கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பேனில் 3 கப் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த அரிசி உருண்டையை இது கூட சேர்த்துடலாம். முக்கியமாக வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்கணுங்க, இல்லைன்னா அந்த அரிசி உருண்டை வந்து அப்படியே வந்து கரைஞ்சிரும். இப்போ இது கூட சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ 2-3 டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வேக வைக்கலாம். இது வந்து ஒரு 5 to 7 நிமிஷம் வந்து நல்லா வேகணுங்க. மூடி வந்து இந்த அளவுக்கு ஒரு முக்கால் வாசி அளவுக்கு மூடி வச்சுருங்க, இல்லைன்னா வந்து மேலே பொங்கி வந்துடும். இப்போ ஒரு 5 to 7 நிமிஷம் மேலேயே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஒரு உருண்டை எடுத்து லைட்டாக பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். kolukattai மாதிரி நல்லா மினுமினு நல்லா வெந்துருச்சு. இப்போ அமுத்தி பார்த்தாலும் நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ 7 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த அரிசி சர்க்கரை தண்ணியுமே ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா kolukattai வெந்ததுக்கு அப்புறமா தான் இந்த சர்க்கரை தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கணுங்க. இதுக்கப்புறமா வந்து kolukattai வந்து வேகாது. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து இந்த கொழுக்கட்டையில் இந்த இனிப்பு டேஸ்ட் வந்து நல்லா வந்து இறங்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. கொழுக்கட்டையும் இப்போ தனியாக சாப்பிட்டாலும் நல்லா இனிப்பாக இருக்கும். இப்போ கடைசியை வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் வந்து உள்ளே சேர்த்துட்டு உடனே வந்து நம்ம கேஸ் வந்து ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா வந்து பால் வந்து பிரிஞ்சிரும். அதனால் தேங்காய் பால் சேர்த்ததையுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு கொஞ்சம் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆற ஆற வந்து இந்த paal kolukattai நல்லா கொஞ்சம் கெட்டியாயிரும். கடைசியாக வந்து ஃப்ரெஷ்ஷாக திருகி வச்ச தேங்காய் திருகல் இது கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச paal kolukattai ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாகவே வந்து செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thank you.